மறைந்த தன்னுடைய அண்ணன் Surya Kiran பற்றி நடிகை சுச்சிதா பார்த்தீங்கன்னா இப்போ உருக்கமான ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக ஒரு பிரபலம் மன்னிப்பும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இதில் நம்ம பார்ப்போம். நடிகை சுச்சிதா பார்த்தீங்கன்னா தன்னுடைய அண்ணன் Surya Kiran இறப்பிற்கு அப்புறமா முதல் முறையாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு உருக்கமான பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் தன்னுடைய அண்ணன் அண்ட் மகனோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பதிவிற்கு பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருத்தங்களையுமே பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்து பிரபலமான நடிகை Surya Kiran மாஸ்டர் சுரேஷ் அப்படிங்கிற பெயரில் பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக படிக்காதவன் திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்தோட சின்ன வயசு ரஜினியாக மாறின சூரியகிரணை கண்டிப்பாக யாராலையும் மறக்கவே முடியாது. அவருடைய ஹேர் ஸ்டைல் அண்ட் அசால்ட்டான நடிப்பு நடிகர் ரஜினிகாந்தை அப்படியே பிரதிபலிக்கும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதே போல் ரஜினிகாந்த் மட்டும் இல்லை, கமலஹாசனுக்காகவும் Surya Kiran நடிச்சிருக்கிறாரு. அது குறித்து ரீசெண்டாக கூட ஒரு பேட்டியில், நான் ரஜினிகாந்த் ஸ்டைலை எப்போதுமே ஃபாலோ பண்ணுறதுனால கமல் சார் படத்துலையும் அதே போல் என்னுடைய தலைமுடியை கோரிவிட்டேன். அதை பார்த்து கமல் சார் கோவமாயிட்டார். அதை பற்றி இயக்குனர்கிட்ட நான் இதுக்கு தான் இவனை இங்கே போடாதீங்கன்னு சொன்னேன், இவன் அதே ஸ்டைலில் இங்கேயும் பண்ணுறான் பாருங்க, இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் நடிக்க வர்றதுக்கு பல விஷயங்களை கமல் சார் எனக்காக சொல்லி கொடுத்தாரு அப்படின்னும் அந்த பேட்டியில் அவர் பேசியிருந்தார். அதே போல் Surya Kiran வளர்ந்ததுக்கு அப்புறமா கேமராவுக்கு பின்னால் இருக்க தான் விரும்பியிருக்கிறாரு. நடிப்பை விடவும் அவருக்கு இயக்கம் தான் அதிகமாக பிடிச்சிருக்குது. ஸோ நடிகர் சுமந்த் அண்ட் ஜெனிலியாவை வச்சு சத்தியம் அப்படிங்கிற தெலுங்கு படத்தை இவர் இயக்கியிருக்கிறாரு. அதே போல் நாகார்ஜுனா தயாரித்த அந்த படத்துக்கு அமோக வரவேற்புமே கிடைச்சிருந்தது. அதுக்கப்புறமா Surya Kiran இயக்குன படங்களுக்கு பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கல. இருந்தாலுமே நம்பிக்கையை இழக்காம நடிகை வரலட்சுமி சரத்குமாரை வச்சு அரசி அப்படிங்கிற படத்தை இயக்க முடித்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில தான் சூரியகிரனுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை ஏற்பட்டு சென்னையில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருக்கிறாங்க. அங்கே அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் மார்ச் 11ஆம் தேதி இறந்து போனார். சுமார் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து ரசிகர்களை கவர்ந்த Surya Kiran 48 வயசுல இறந்த செய்தி சினிமா ரசிகர்களையும் பயங்கரமாக அதிர்ச்சியடைய வச்சுது. அதோட சூரியகிரனோட தங்கச்சியான சுஜிதா தன்னுடைய அண்ணன் குறித்து பல இன்டர்வியூஸில் பெருமையாக பேசியிருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய அண்ணனோட மறைவு குறித்து இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் முதல் முறையாக ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அதில், அண்ணா நிம்மதியாக ஓய்வெடுங்க, நீங்கள் என்னுடைய சகோதரன் மட்டும் கிடையாது, என்னுடைய அப்பாவும் ஹீரோவும் நீங்கள் தான். உங்களுடைய திறமை அண்ட் பேச்சுக்காகவே நான் உங்களை எப்போதுமே பாராட்டிக்கிட்டே இருப்பேன். உங்களுடைய அன்பு பல வழிகளில் என்னை வந்து அடைஞ்சிருக்குது. அதே போல் மறுபிறப்பு உண்மையாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய கனவுகள் அண்ட் சாதனைகள் அனைத்தும் புதுசாக தொடரட்டும். இந்த மாதிரியா உருக்கமாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட இந்த பதிவுக்கு தானும் தன்னுடைய மகனும் தன்னுடைய அண்ணனோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களையும் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோக்கள் எல்லாமே இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதே நேரத்தில் சுஜிதா வெளியிட்ட பதிவுக்கு பலருமே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. அதே போல் சுஜிதாவோட பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒன்றா நடித்த நடிகை கம்பம் மீனா என்னை I'm sorry சுச்சிமா, இந்த மாதிரியா அவங்களுமே ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. அதே போல் அந்த சீரியலில் ஐஸ்வர்யாவா நடித்த சாய் காயத்ரி ஆழ்ந்த இரங்கல்கள் அக்கா, உங்களுக்கு இந்த இழப்பை தாங்குற சக்தியை இறைவன் தரட்டும், அதே போல் அண்ணாவோட ஆத்மாவும் சாந்தி அடையட்டும், இந்த மாதிரியாவும் அவங்க அவங்களுடைய வருத்தங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படியா சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா சுஜிதாவுக்கு அவங்களுடைய வருத்தங்களை இப்போ பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே சூரியகிரண் அவர்களினுடைய ஆன்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.